ஒரு மாதிரி யாருமே இருக்க முடியாதுங்க. எவ்வளவோ செஞ்சிருக்கிறாருங்க.
அவர் புகழ் என்றைக்கும் இருக்கணும். இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் அவர் புகழ் இருக்கணும். நீங்க ஒரு மாமனிதன் இறந்துட்டாருங்கிறது என்னால சீரழிக்க முடியல.
இல்லை, என் குடும்பத்தில் ஒருத்தவங்க இழந்த மாதிரி நான் வருத்தப்படுறேன்.
அது என்ன சொல்றதுனே தெரியல. என் குடும்பம் இழப்பா நினைக்கிறேன் நான். என் பொண்டாட்டி புள்ளைய இழந்த மாதிரி அந்த ஒரு சோகம்.
தமிழகத்துல இதோட யாருக்குமே தமிழகத்துல வாய்ப்பு இல்ல. தலைவரை பொறுத்த வரைக்கும் கேப்டன் நிகர் கேப்டன் ஆட்டம்.
இது உண்மையான வார்த்தை. கேப்டன் போல இன்னொருத்தன் யாரும் பிறக்க முடியாது.
நாங்கெல்லாம் நினைச்சிருந்தோம் தலைவர் பின்ன வந்துருவாருன்ட்டு. ஆனா நாங்கெல்லாம் எதிர்பார்க்கல. இந்த மாதிரி ரொம்ப ஒரு காலையில வந்து ரொம்ப பெரிய ஒரு சோகதமான நினைச்சு தான் நினைப்பேன் சார். அதான் சார் வள்ளல் போயிட்டாங்க சார். இனிமேல் வள்ளலே கிடையாது. தலைவர் தான் கடைசி வள்ளல.
காலையில செல்லுல பார்த்த பிறகுதான் இந்த மாதிரி கண்ணீரஞ்சல் போடுறது எனக்கு அவ்வளவு மனசே இதுவாயிருக்கு.
நினைவிடம் வந்து மெரினா பீச்சில் கேப்டனுக்கு இடம் ஒதுக்கி கட்டி கொடுக்கணும்.
முதல்வர் இதை பார்த்தாக்கா பீச்சில் அவருக்கு இடம் கொடுக்க உடனே ஒரு ஆர்டர் போடணும். அதுதான் என்னோட இது. கொடுக்கலன்னா இங்கே தீ குளிக்கிறதுக்கு கூட நான் தயாரா இருக்கேன்.
இந்த இழப்புக்கு வந்து நம்மளுக்கு ஈடு கட்டவே முடியாது. எனக்கு ஒரு டவுட்டாவே இருக்குது, கடவுள் இருக்கிறாரா இல்லையான்னு.
இல்லை, என் குடும்பத்தில் ஒருத்தவங்க இழந்த மாதிரி நான் வருத்தப்படுறேன். நான் இதுக்கு முன்னாடி எவ்வளோ நடிகர்களாம் இறந்துருக்காங்க, அந்த இறந்த கூட்டத்துக்கெல்லாம் வந்திருக்கோம். ஆனால் இவ்வளோ கூட்டமும் இவ்வளோ மன உளைச்சலும் யாரும் ஆளானது கிடையாது.
இந்த தலைவர் மாதிரி யாரும் கிடைக்க மாட்டாங்க. இந்த எத்தனை தலைவர் தான் கிடைக்க மாட்டாங்க. கேப்டனுக்காக ஒரே நாங்க ஒரே கோரிக்கை, பீச்ல இடம் கொடுக்கணும் கேப்டனுக்காக. அது முதலமைச்சர் எடுத்து எடுக்கணும். அதை எங்க குடும்பத்துல ஒரு ஆள் இறந்த மாதிரி தான்.
எனக்கு வந்து எந்த கஷ்டம் கிடையாது. கேப்டன் வந்ததுலேருந்து எங்களுக்கு கஷ்டம். நாங்கள் 11 வருஷமா இருக்கிறோம் கட்சியில. அவர் வந்து யாருமே எல்லாம் நல்லதுதான் செய்யறாரு, ஒரு கெட்டதும் செய்யல. என் பேத்தி என் வயசுக்கு வந்தபோது எல்லாம் அவர் வந்து அவங்க பொண்டாட்டி எல்லாம் வந்து எங்க பேத்தி செஞ்சாங்க, ஆடம்பரமா செஞ்சாங்க. வயசுக்கு வந்தது எல்லாம் பண்ண கேப்டன் vijayakanthும் அவங்க ஒய்ஃபும் இவரை வந்தாரு.
அதான் சொல்ல வார்த்தை இல்லை எனக்கு. கொடை வள்ளல் அவர். நான் ஒரு மாற்று கட்சியாக இருந்தாலும் அவருடைய பெருந்தன்மை என்றும் நான் மனசுக்குள்ள என்னைக்கு நினைச்சிட்டு இருக்கேன். என்ன மக்களுக்கு எவ்வளவோ சேவை செஞ்சுருக்காரு. வாரி வாரி கொடுக்கும் வள்ளல் அவர்.
நினைவிடம் வந்து மெரினா பீச்சில் கேப்டனுக்கு இடம் ஒதுக்கி கட்டி கொடுக்கணும். அது கலைஞர் கொடுத்துருக்காங்க, ஜெயலலிதா அம்மாவுக்கு கொடுத்துருக்காங்க, அதே மாதிரி எம்ஜிஆர் கொடுத்துருக்காங்க, அண்ணா கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கேப்டனுக்கு ஒருத்தர் கொடுத்தாங்கன்னா மக்கள் எல்லாரும் வந்து பார்க்கறதுக்கு வசதியா இருக்கும்.
சொல்ல முடியலங்க, வார்த்தையால சொல்லவே முடியலங்க. அவர் ஒரு பெரிய மகான்ங்க. அவரு மாதிரி யாருமே இருக்க முடியாதுங்க. எவ்வளவோ செஞ்சிருக்கிறாருங்க. இளைஞர்கள்ல இருந்து வயசானவங்கல இருந்து எல்லாருக்கும் பண்ணிக்கிறாரு. தினம் அன்னதானம் பண்ணிருக்கிறாரு. எத்தனை பேருக்கு கல்யாணம் பண்ணி வச்சாருங்க.
அது என்ன சொல்றதுனே தெரியல. என் குடும்பம் இழப்பா நினைக்கிறேன் நான். என் பொண்டாட்டி புள்ளைய இழந்த மாதிரி அந்த ஒரு சோகம். அதுக்காக தான் என் வேலையை விட்டு வந்துக்கிறேன். அந்த மாதிரி சோகம் எனக்கு. எனக்கு கேப்டன் இல்லைன்னா சத்தியமா நான் உண்மையிலே உயிரை விட்டுற நிலைமையில இருப்பேன்.
எவ்வளோ குடும்பங்களை வாழ வைத்த கேப்டன் அவர்கள், ஆனாலும் இன்றைக்கு அவருக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தினாலே இன்றைக்கு எங்களை விட்டு அவர் பிரிந்திருக்கிறார். ஆகையாலே அவருக்கு நாங்கள் நீடோடி வாழ்க என்றைக்கும் அவருடைய அந்நியாருடைய அரவணைப்பும் எங்களை எல்லாம் அதிகமாய் தேற்றி இத்தனை நாட்களாக எங்களை எல்லாம் அரவணைத்துக் கொண்டு வருகிறார்கள்.
என் கேப்டன் போயிட்டாரு, தமிழகமே இருண்டு போச்சு. தமிழ் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லாத. வேற எல்லாருக்குமே வந்து அந்த ஒரு வாய்ப்பு கிடைக்குமா? தமிழகத்துல இதோட யாருக்குமே தமிழகத்துல வாய்ப்பு இல்லை. தலைவரை பொறுத்த வரைக்கும் கேப்டன் நிகர் கேப்டன் ஆட்டம்.
இது உண்மையான வார்த்தை. கேப்டனை போல இன்னொருத்தன் யாரும் பிறக்க முடியாது. இதுதான் உண்மையான என் கேப்டனுடைய கொள்கை. உடனே சொல்லிட்டாங்க என் கேப்டன் குடிச்சிட்டாரு, அது பண்ணாரு, இது பண்ண, அது யாருன்னா பண்ணி போட்டோம், எங்களுக்கு அது தேவையில்லை. என் கேப்டன் என் உயிர். எனக்கு 86ல இருந்து பழக்கம்.
அந்த வருத்தம்லாம் ஈடே பண்ண முடியாது, அவ்வளவுதான். நம்ம ஆக்சுவலா பாத்தீங்கன்னா நம்ம கட்சி ஆரம்பிச்சதுலேருந்தே இருக்கும். நான் ஸ்கூல் படிக்கிறது தலைவர் வீடு வழியா தான் அவுட் ஸ்கூல் படித்தேன். தலைவர் வீடு வழியா தான் நான் போவேன். அதுல இருந்து அவர் பார்த்த எப்படி சொல்றது, அவர் பண்ண நலத்திட்ட உதவிகள் நாங்க அதான் சொல்றேன், பேப்பர் படிக்கிறனாவே வந்து தலைவர் எதனா ஒண்ணு நலத்திட்ட உதவி பண்ணுவாரான்ட்டு அந்த பேஸை தான் நாங்க பார்ப்போம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தலைவர் கட்சி ஆரம்பிச்சு இந்த என்னைக்கு இந்த மீடியாங்கள் சதி பண்ண ஆரம்பிச்சாங்க, அதுல நாங்க பேப்பரே படிக்கிறது இல்லை.
சமாளிக்க முடியல, எங்களால சீரணிக்க முடியல. ஒரு மாமனிதர், ஒரு எங்களுக்காக உயிர் கொடுத்த ஒரு நண்பர் இப்படி ஆயிடுவான்னு எதிர்பார்க்கல. அவர் இறக்குறது எங்களுக்கு ரொம்ப துக்கத்தை ஒண்ணு கொடுத்துக்கிட்டு இல்லை, சீரணிக்க முடியல. ஒரு நல்ல கேப்டன் எங்களை வந்து வாழ வச்ச தெய்வம்னு சொல்லலாம். எங்களுக்கு ஒரு அறிவுரை கொடுத்து இந்த அளவுக்கு எங்களை வந்து ஒரு மனுஷனை உற்சாகத்தை ஊத்தி எங்களை இந்த அளவுக்கு கொண்டு வந்தது அவர் தான். நீங்க ஒரு மாமனிதர் இறந்துட்டாருங்கிறது என்னால சீரணிக்க முடியல.
சார். அதான் சொல்றேன், வள்ளல் போயிட்டாங்க சார், இனிமேல் வள்ளலே கிடையாது. என் தலைவன் தான் கடைசி வள்ளல. அவன் கொடுத்த கரை வந்து இன்னைக்கு தமிழ்நாடுக்கு இவ்வளவு கூட்டம் கொடுக்க தலைவன் பண்ண தர்மம் தாங்க. ஆனா கடவுள் இல்லைங்க. கடவுள் இருந்தா இந்த மாதிரி நல்லவன் இந்த மாதிரி சோதனை கொடுத்துருக்க மாட்டான், சரிங்களா? ஆனா உண்மை சொல்ற பாருங்க, என்னுடைய தலைவனுடைய தர்மம் தான் இந்த இத்தனை பேர் கூட்டம். இந்த கூட்டம் எல்லாம் அவர் எந்த 10 வீதம் எதிர்பார்க்காத கூட்டம்.
வேலைக்கு வெட்டி காலையிலேருந்து ஒன்றும் சாப்பிடல, எதுவுமே பண்ணல. நேராக கிளம்பி ரெடிஸில் கிளம்பி இங்கே வந்து நிற்கிறேன். அவர் எவ்வளோ நல்ல மனிதர், எவ்வளோ பேருக்கு எவ்வளோ சேர்ந்துருக்காருன்னு நான் சொல்லி யாரும் தெரிஞ்சுக்கல. என்ன நான் ஒரு பொதுவாக ஒரு இது நான் சொல்கிறேன்னா, எவ்வளோ பேருக்கு வந்து எம்ஜிஆருக்கு அடுத்ததுன்னா கேப்டன் தான். இப்போ எம்ஜிஆர் அங்கே இருக்க சொல்ல அவர் பக்கத்தில் முதல்வர் இதை பார்த்தாக்கா பீச்சில் அவருக்கு இடம் கொடுக்க உடனே ஒரு ஆர்டர் போடணும். அதுதான் என்னோட இது. கொடுக்கலன்னா இங்கே தீ குளிக்கிறதுக்கு கூட நான் தயாராக இருக்கேன். கண்டிப்பாக இது உண்மை, பொய்யெல்லாம் கிடையாது. இங்கே தான் நிற்பேன். அவர் இது எடுக்கிற கொடுத்து தான் ஆகணும்.
அவர் வீட்டுக்கு யாராச்சும் பசியோட போனாங்கன்னா, அதாவது எதுவுமே இல்லைன்னா கூட போனா வயிறார வந்து சோறு போடுற ஒரே மனுஷன் யாரானா captain vijayakanth தான். அப்படியே ஒரு மாமனிதர். எங்களுக்கெல்லாம் வந்து மாற்று கட்சியில இருந்தாலும் உணர்வோட வந்திருக்கோம். காரணம்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வேற கட்சியில இருந்தாலும் இவரு மேல ஒரு பற்று, நல்ல தனிப்பட்ட பற்று இருக்கு. மீண்டும் இதுக்கு மேல வர்றதுக்கு வாய்ப்பே இருக்காது. ஒரு நல்ல நடிகருங்க, ஒரு நல்ல இழப்பு. அதே மாதிரி நம்ம தமிழகத்துக்கு மிகப்பெரிய இழப்பு.
ஆனா இந்த மாதிரி இவ்வளவு கூட்டத்தை பாத்தீங்கன்னா எங்க தலைவருக்கு இவ்வளவு இன்னும் வந்துன்னு தான் இருக்காங்க எங்க தலைவருக்கு. ஆனா இந்த மாதிரி இருக்குன்னு நாங்க நினைச்சு கூட காலையில செல்லுல பார்த்த பிறகுதான் இந்த மாதிரி கண்ணீரஞ்சல் போடுறது எனக்கு அவ்வளவு மனசே இதுவாயிருக்கு.
அவர் திரும்பி மீண்டு வரணும் அப்படின்னு நாங்க எதிர்பார்த்தோம். அவர் உடம்பு நல்ல இதுவான ஒண்ணு. இப்ப திக்கு தெரியாம நாங்க சுத்துறோம், எங்க எங்கேயோ அலையிறோம், சுத்தி சுத்தி காலில இருந்து அலைஞ்சிட்டு இருக்கோம், சுத்தி சுத்தி அலையிறோம். இந்த பக்கம் வந்தாரு, இந்த பக்கம் வந்தாரு தலைவர், எந்த பக்கமோ வந்தாரு. எங்களை நாங்க அடிக்கடி ஒரு கம்பீரமா வந்து பார்த்தாரு. தங்க தட்டுல வச்சு தாளாட்டுவோன்னு சொன்னாரு. எங்களை மக்களை, எங்களோட மக்களை நான் சொல்றேன், ஒரு தொண்டை நாயிட்டால ஏத்தியே முடியல அவரோட இருப்ப. இப்ப புரட்சி தலைவர்னா புரட்சி தலைவர் தான், அது போல புரட்சி கலைஞர்னா ஒரு ஒருத்தர் தான், வேற யாருமே கிடையாது. இதுக்கு மாற்று எல்லாம் யாரும் நம்ம சொல்ல முடியாது.
அளவே இல்லைங்க எனக்கு. எங்க குடும்ப தெய்வங்க அவரு. என் பையன் இன்னைக்கு மாலை போட்டிருக்கான், கோயிலுக்கு போறான் 3ஆம் தேதி. ஆபீஸ்க்கு போயிட்டு என் பையனுக்கு தகவல் தெரிஞ்சதுமே என்னை அழுவுறதை பார்த்துட்டு, நீ போமா, ஒன்றும் இல்லை, அவர் நமக்கு கடவுள்மா, நீ போமா, கடவுள் இருக்காரு, எதா இருந்தாலும் நீ போய் முதல்ல அவரை பார்த்துட்டு வந்துருமா, யார் சொல்றதையும் கேட்காதீங்க, நிறைய பேர் வீட்டாண்ட போகக்கூடாதுன்னாங்க. அதையும் மீறி நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். ஏன்னா எனக்கு எங்க தலைவர் தாங்க முக்கியம்.
ஐயோ, இந்த உலகமே சோகத்தை பாக்குற மாதிரி தான் இருக்குதுப்பா. ரொம்ப வேதனையா இருக்குது. அவர் மாதிரி ஒரு நல்லவர் யாருமே கிடையாது. சர்வே எடுத்து பார்த்தா கூட என்ன இது வந்து இந்த இழப்புக்கு வந்து நம்மளுக்கு ஈடு கட்டவே முடியாது. எனக்கு ஒரு டவுட்டாவே இருக்குது, கடவுள் இருக்கிறாரா இல்லையான்னு. கடவுள் மேல அவ்வளோ நம்பிக்கை எங்களுக்கு, ஆனா இருக்கிறாரா இல்லையான்னு தெரியல. ஏன்னா இவ்வளவு தர்மம் பண்ணவர் யாருக்கும் ஒரு கெட்டது கூட பண்ணது கிடையாதுப்பா. இவரு எல்லாமே நல்லதான் பண்ணாரு. இவரால வாழ்ந்தவங்க எவ்வளோ பேரு.
இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கே என்ற கொள்கையோடு இந்த தமிழகத்துல இருந்த ஒரே தலைவர் கேப்டன். இளைஞர்கள், மாணவர்கள் எல்லாத்துக்கும் ஒன்னே ஒண்ணுதான் கேட்டுக்கிறேன், தலைவர் புகழ் வாழணும். இன்னைக்கு எத்தனையோ அரசியல் கட்சிகள் இருக்கலாம், ஆனா என் ஏழை மக்களை தங்க தட்டில் வைத்து தாளாட்டுவேன் என்று இயக்கம் கண்ட ஒரே தலைவர் மனிதர் கேப்டன். அவர் புகழ் என்றைக்கும் இருக்கணும். இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் அவர் புகழ் இருக்கணும். படித்த இளைஞர்கள்லாம் அவரை பின்பற்றணும். எல்லாத்துக்கும் சோறு போட்டவர். அவரை பத்தி படிக்க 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 எல்லாருமே தெரிஞ்சுப்பீங்க. அவர் புகழ் என்னைக்குமே இருக்கணும்.